Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி ரேஷன் அரிசி மட்டுமே வச்சு சாஃப்டாக இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ரேஷனில் வாங்கின புழுங்கல் அரிசியும் ரேஷனில் வாங்கின பச்சை அரிசியும் நான் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அளந்து எடுத்துக்கலாம். பச்சரிசி வந்து நான் ஏற்கனவே அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த டம்ளரால் மூணு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சரிசி, புழுங்கல் அரிசி, உளுந்து எல்லாத்தையுமே ஒரே டம்ளரால் மெஷர் பண்ணிக்கோங்க. மூணு டம்ளர் பச்சரிசிக்கு அதே டம்ளரால் நான் வந்து ஏழு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதையும் அளந்து சேர்த்துக்கலாம். ரேஷன் அரிசி வந்து நீங்கள் என்ன தான் புடச்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாலும் அதில் குட்டி குட்டியாக வண்டு இருக்கும். அதை வந்து நீங்கள் அரிசி எல்லாம் நல்லா ஒரு பத்து முறை கழுவி எடுக்கும்போது சுத்தமாக போயிடும். இப்போ வந்து நான் மூணு டம்ளர் பச்சரிசியும் ஏழு டம்ளர் புழுங்கல் அரிசியும் எடுத்திருக்கேன். நல்லா கோபுரம் மாதிரி இல்லாமல் ஃப்ளாட்டாக அளந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு முறை தண்ணியில் நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டு இப்போ இதில் ஒரு கை அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு கழுவும் போது ரேஷன் அரிசியில் வந்து லைட்டாக ஸ்மெல் இருக்கும். இந்த ஸ்மெல்லும் இருக்காது, அந்த லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை இருக்கும், அதுவும் இருக்காது. மாவு வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து பிசைஞ்சிட்டு ஒரு பத்து முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் ரன்னிங் வாட்டரில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுக்கும்போது அரிசி நல்லா வெள்ளையாக, மாவும் நல்லா வெள்ளையாக இருக்கும். நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். நான் வந்து புழுங்கல் அரிசி பச்சை அரிசி ரெண்டும் சேர்த்து பத்து டம்ளர் அளந்து வச்சுருக்கேன். உளுந்து வந்து நல்லா ஃபுல்லாக கோபுரம் மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த உளுந்து வந்து ஒரு ரெண்டு முறை தண்ணியில் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அளவில் நீங்கள் அரிசி அளந்து சேர்த்துட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஊற வச்சு மாவு அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும் இட்லி. இந்த மாதிரி கழுவி ஊற வச்சுருங்க. இது வந்து ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா பார்க்கலாம். அப்படியே மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ வந்து எட்டு மணி நேரம் ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா அரிசி மேலே வரைக்கும் நல்லா ஊறி வந்திருக்கு. இது வந்து தண்ணி திரும்பவும் தண்ணியில் ஒரு முறை அலசி எடுத்துகிட்டு நான் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். நீங்கள் கிரைண்டர் இருந்தால் கிரைண்டரில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான். இப்போ வந்து மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும். கொஞ்சம் கூட அந்த நர நரன்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நாலஞ்சு நாள் வரைக்கும் புளிக்காமல் நல்லாயிருக்கும் மாவு. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு நாளைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் மாவு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிற மாவை அப்படியே மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது மாவு வந்து அதிகமாக புளிக்காது, நல்லாயிருக்கும். அப்படியே வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போது நான் தனியாக எடுத்து வச்சுருந்த மாவு வந்து இதில் உப்பு சோடா எதுவுமே சேர்க்காம அப்படியே மூடி வச்சுருங்க. நைட் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். காலையில் பார்க்கலாம். நீங்கள் நைட்டே மாவில் இட்லி சோடாலாம் போட்டு கரைச்சி வச்சிட்டிங்கன்னா அதிகமாக புளிச்சிரும். அதனால் எதுவுமே சேர்க்காம அப்படியே மூடி வச்சு பாருங்கள். காலையில் பார்க்கும்போது மாவு நல்லா புளிச்சு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ வந்து இதில் உப்பு தேவையான அளவுக்கு சோடா போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கால் டீஸ்பூன் இட்லி சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மாவு கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மாவு கரைச்சி இட்லி சுட்டிங்கன்னா வந்து இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த புளிச்ச வாசனையும் வராது, இட்லி நல்லாயிருக்கும். இது வந்து இட்லி ஊற்றுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே இந்த மாதிரி கரைச்சி வச்சுருங்க. அப்போ வந்து உங்களுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக கரைக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம கரைச்சி வச்சப்போ இருந்ததை விட இப்போ மா மாவு வந்து கொஞ்சம் மேலே பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லாவே வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. பார்க்கும்போதே தெரியும் நல்லா பபுள்ஸ் விட்டுருக்கு, நல்லா புளிச்சிருக்கு மாவு. இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க, நல்லா கொதிக்கட்டும். இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவு சேர்த்துக்கலாம். ரொம்ப ஃபுல்லாக சேர்க்காதீங்க, இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக சேர்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி இட்லி பார்க்கவே நல்லா இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் திட்டமாக மாவு சேர்த்திங்கன்னா இட்லி பார்க்குறதுக்கும் அழகாக சின்னதாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற்றி வச்சுருந்த தட்டெல்லாம் இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது ஒரு ஏழு நிமிஷம் அப்படியே வேகட்டும். அடுப்பை ஃபுல்லாக வச்சு வேக வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள் இட்லி. இது அப்படியே இறக்கி வச்சுருங்க, நல்லா ஆறட்டும். இப்போது அதே மாவில் தோசை சுட்டு காட்டுறேன். தோசையும் நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு வரும். நான் சொன்ன அளவுகளோட பச்சரிசி மூணு டம்ளர், புழுங்கல் அரிசி ஏழு டம்ளர், உளுந்து ஒரு டம்ளர், ஒரு டீஸ்பூன் வெந்தயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் மாவு அரைச்சி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இட்லி தோசைக்கும் தனித்தனியாக மாவு அரைக்க வேண்டாம். தோசையும் நல்லா கிறிஸ்பியாக கலர்ஃபுல்லாக வரும். இப்போ வந்து இட்லி நல்லா ஆறிடுச்சு. ஒரு கரண்டியை தண்ணியில் தொட்டுட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வரும். நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும் இட்லி, நல்லா வெள்ளையாகவும் இருக்கும். ரேஷன் அரிசியில் இட்லி சுட்டால் மேலெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. வெறும் ரேஷன் அரிசியை வச்சு மட்டுமே நீங்கள் சூப்பராக இட்லி செய்யலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.